வணக்கம் மக்களே, welcome to U N Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்கக்கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன் யாருக்கானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு ஒரு சூப்பரான செய்தியை கூட்டுறவுத்துறை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த மாதத்துக்குண்டான துவரம்பருப்பு பாமாயில் வாங்காதவர்களுக்கு ஒரு சிறப்பு ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிற ஃபுல் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு இலவசமாகவும் மலிவு விலையிலும் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த மாதம், அதாவது மே மாதத்துக்கு உண்டான துவரம்பருப்பு பாமாயில் வழங்குவதில் தட்டுப்பாடு ஏற்பட்ட காரணத்தினால் ஒரு சிலருக்கு துவரம்பருப்பு பாமாயில் வழங்கப்படவில்லை. இது குறித்து ஒரு அறிவிப்பை உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை ஆணையர் ஹர்சகாய் மீனா அவர்கள் ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது நியாய விலை கடைகளில் இந்த மாதத்தில் பருப்பு மற்றும் பாமாயில் பெற முடியாதவர்கள் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் அவற்றை பெற்றுக்கொள்ளலாம். துவரம் பருப்பு மற்றும் பாமாயில் பெற்றுக்கொள்ள தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் மேற்கொள்ளும்படி மாவட்ட வழங்க அலுவலருக்கு அறிவுறுத்தப்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் அட்டைதாரருக்கு மாதந்தோறும் ஒரு கிலோ துவரம் பருப்பு ரூபாய் முப்பதுக்கும் ஒரு லிட்டர் பாமாயில் ரூபாய் இருபத்தைந்துக்கும் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. யார் யார் இந்த மாதம், அதாவது மே மாதத்தில் வாங்கவில்லையோ அவர்களுக்கு ஜூன் முதல் வாரத்தில் வழங்கப்படும் என்று உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை ஆணையர் ஹர்ஷகாய் மீனா அவர்கள் ஒரு சூப்பரான செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. விடுபட்டவர்கள் கவலைப்பட தேவையில்லை, ஜூன் முதல் வாரத்தில் பெற்றுக்கொள்ளலாம். இவ்வளவுதான் நண்பா இந்த வீடியோல நம்ம பார்த்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை கண்டிப்பா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.